കിടക്ക് കിടക്കണേ വണ്ണത്തി പാറയില് വണ്ണത്തി പാറയില്.
എന്റെ പൊന്നെണ്ണ ഒരു കൈ എണ്ണി.
மக்கா நம்ம ரூம் இங்கே இருக்குது. நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க.
செம்மையா சமைப்போம், வாங்க எல்லாரும் வாங்க.
சனா போயிட்டுருக்கோம். ஃபேமிலி தான் நம்மளோட ரூமுக்கு விசிட் பண்ணுறாங்க. அங்கே தான் போயிட்டுருக்காங்க. நான் போச்சேன்னு ஃபேமிலியோட வராங்க. பைக்கு தெரிந்தாலும் நடந்து தான் போகணும். காட்டுக்குள்ளாடி வராங்க. நம்ம
അന്നൊരു ഭാഗം പറഞ്ഞില്ലടാ, ഭയങ്കര വെള്ളച്ചാട്ടമായിരുന്നു.
மக்கா நம்ம ரூம் இங்கே இருக்குது. நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க. வாங்க வாங்க, ஒரு சவுண்டு போட வாரம் போய். அக்கா இப்படி வாங்க, தம்பி இப்படி வா. எப்படி இருக்கு? அங்க பாருங்க அக்கா, அந்த சைடு பாருங்க. அண்ணா வாங்க அண்ணா. வீட்டுக்கு வெளியே வந்து இருக்கிய. ஹாய் அண்ணா, எப்படி இடம்?
കിടക്ക് കിടക്കണേ വണ്ണത്തി പാറയില് വണ്ണത്തി പാറയില്.
എന്റെ പൊന്നെണ്ണ ഒരു കൈ എണ്ണി.
மக்கா இங்கே கேஸ் வச்சாச்சு. கை கழுவுற சிங்கு, அடுத்தது இங்கே பேட்ரி, அடுத்து இங்கே ஆம்பு பாக்ஸு, கட்டில். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கியாவ. இங்கே பாருங்க. சினோ சினோ, இப்போ மழை வரேன்னு நினைக்கிறேன். ஆ இங்கே கப்பை எல்லாம் வேக வைக்கிறோம். பக்கா பீஸ். என்ன தெரியுதா உங்களுக்கு? மேகத்தை தெரியுதா? இதுதான் நம்ம குட்டி மது. வெலசாகும் வெலசு பையன், சின்ன பையன்.
என்ன இல்லല്ലോ.
உம்மளதான் உங்க பயங்கர ஸ்பீடா வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதுதான் உங்களுக்கு மழை வர போகுது. அதுக்கிடையில நம்ம பசங்க இங்க சமைச்சிட்டு இருக்காங்க.
ചേടേ ഏതാണ്ട് അതിന്റെ കവറൊക്കെ പൊളിച്ച് ഉള്ളി ഇടറേ.
அதனால கொண்டு வர கஷ்டம் கேஸ் வாங்கி மேல இருந்து
എന്നാ മഴ പെയ്ത് കഴിഞ്ഞാൽ പണി പാടും.
செத்து கஷ்டப்படுத்தாத நீ.
എല്ലാരും വാங்க.
ഹലോ മാടാ മതി എത്ത്
மேடம் உள்ள போங்க, மழை இப்போ வரும். கண்டிப்பா மழை உண்டு இன்னைக்கு. உள்ள போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க பேலஸ. இன்னும் டெஸ்க் என்னத்தை எடுத்து போட்டிருக்கு.
யாருக்கடா ചോദിക്കണം? അറിഞ്ഞും കേട്ടും ജോലി ചെയ്യടാ.
தேடா ஜோலி எண்ணெய் கொண்டு ஊத்துல.
செம்மையா சமைப்போம், வாங்க எல்லாரும் வாங்க.
എന്തൊരു സാധനം കഴിക്കണേ? അതിനകത്തോട്ട് പോവാം. അത് കിണ്ടോട്ടിന്റെ താക്കോൽ കൊടുത്തിട്ട് കിണ്ടോട്ടിന്റെ എന്നെ ഒന്ന് വിളിക്കാൻ പറയുമോ? ഞാൻ കൊണ്ടുപോകില്ല.
என்ன மாஸ்டர்
എന്നാലും ചെക്ക് ചെയ്യണം. ചില സമയം പത നിന്നാലും
കുറെ മാനം പാടി ഞാൻ രണ്ട് കടുവിട്ടല്ല, അതിന്റെ പതാണ് കയറി കയറണം പൊരിഞ്ഞ് കയറണം.
ഇത്
அவ வேற இல்ல,
കുറച്ച്
நான் தான் இவனை சொல்லி விடுங்க. சரிடா சீக்கிரம் அட ஓட்டியா அடுத்த உள்ளே எடு.
വലിയ സമ്മാനം കരിയപ്പില്ലല്ലേ?
சரி
നമുക്ക് രണ്ടാമത്തെ പ്രാവശ്യം കൊണ്ടു കൊടുത്ത് പറ്റും. பெரிய ആളെ എനിക്ക് വരുമില്ലാത്ത
ഇതിന് വെള്ളമുണ്ട് നോക്കി നിറച്ച് ചെക്ക്.
போடலாம் வேரி, போடலாம் வேரி.
என்ன நீங்க
நல்லா வசகேடு என்ன கிசுகிசா இருக்கான் பாவம். அவன் தான் பாவம்.
നിനക്കടി മൊത്തമായ
அவ அரை பாக்கெட்டு போடு உப்பு போடலாம் உப்ப. ஹாய் மக்கா, நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க. அது நம்ம ரோஹிணா ஃபேமிலி. அண்ணா எப்படி இருக்கீங்க? நம்ம வீடு ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம்.
நல்லா இருக்கு.
அவங்க ஃபேமிலி தான் வந்திருக்காங்க. இங்க பிள்ளைங்க, உங்க ஒய்ஃபு எல்லாரும் சேர்ந்து வந்திருக்காங்க.
நல்ல பையனாக்க கொஞ்சம் கலர் மட்டும் தான் കുറവെന്ന് വെച്ചിട്ട്
ஆஹ் கொஞ்சம் நல்ல ஆளு தான், கலர் மட்டும் கொஞ்சம் குறவு.
கலர் மட்டும் தான் കുറവ്.
கருவேப்பிலை வந்திருக்கு. நம்ம சமையல் பண்ணிட்டு இருக்கோம் இன்னைக்கு.
அதனால கலர் வைப்பா சொல்லடே.
இது அக்கா வெளியே போடா கருவேப்பிலை. இங்க காட்டு கருவேப்பிலையிலே எங்க சமையல். தம்பி
എടാ നമുക്ക് ഇത് ഇറച്ചി വാങ്ങിയിട്ട് അത് ഇതിന് മുമ്പ് ഇനി വേണമെങ്കിൽ ഇപ്പോഴേ ഒഴിച്ചോ, രണ്ടാ ഇനി ഒഴിക്കില്ല.
എണ്ണ കാര്യമായിട്ട് മേടിക്കും.
അല്ല
അല്ല ഇപ്പഴല്ല. അണ്ണാ പച്ചവെള്ളേ.
பச்சை மிளகா வேற எல்லாரும் மஞ்சள் மிளகா போடுவாங்க.
ആ
போடுறா பச்சை மிளகா,
അണ്ണാ ഇത് ഉടങ്കല്ലി സാധനമാണ്, മണപ്പിച്ച് നോക്കിയാണ് എങ്ങനെ ഇരിക്കും അറിയുമ്പോ.
நெய் மீறி மணக்குது மக்கா. என்ன இவன் தான் மாஸ்டர். மாஸ்டர் என்னன்னா கால் லேசா அடிபட்டு உடஞ்சிருக்கு பீஸ். இப்ப நொண்டி மாஸ்டர் ஆகி போனாரு. மாஸ்டர் இறைச்சி எடுத்தாச்சு. போட வை சீக்கிரம். எப்படி வச்சிருக்குதுங்க இறைச்சியா? இறைச்சிய களி தான் சரி அப்படியே போட்டுடலாம்.
അളിയ നമ്മളെല്ലാം വാഷ് ചെയ്താലുള്ളതാ. പറയും
நீ சென்னா போதும் செல்ல போடலாம் இறைச்சியா. இறைச்சி உருண்டு போகுது. வாஷ் பண்ணி தான் வச்சிருக்கு. என்னோட கிண்டி என் பையன். மாஸ்டர் என்ன வயசு?
അണ്ണാ അതാ ഇനിയാണ് പരിപാടി ഉള്ളത്.
என்ன பரவாயில்ல
ഇനി നിങ്ങളെ കണ്ടാ മതി.
രണ്ട് വലിയ ലോറിയുള്ളത്.
மாஸ்டர் அப்ப போய் எண்ணெய் குடிக்காரு, தேங்காய் எண்ணெய் எடுத்து குடியா போய்.
എന്താടാ വിളിക്കാ?
അല്ല, അതിനല്ല, അതിന അതിനല്ല.
வேற எதுக்கு தலைவர் குருமிளகா போட போறாரு.
കണ്ണ്
எல்லாம் கண்ண முடியுங்க. ம் க்ளோஸ் ரைஸ்.
മുളവളിയിൽ കുളിച്ച് കിടക്കുന്നു മുളവടിയിൽ.
இது என்ன மக்கா போட்டா?
കുരുമുളക് പൊടിയാണോ?
போட்டு கிண்டணுமா?
ஆமா.
நல்லா கிண்டு. ஓய் சும்மா இரு, ஓய்.
കെട്ടോട്ടല്ലേ?
கட்டிட்டு வரேன். இது மஞ்சப்பொடி.
மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி.
പിന്നെ നിങ്ങളെ കളർ, നിങ്ങൾ ടേസ്റ്റ് മാത്രം നിങ്ങൾ നോക്കിയാൽ മതി.
உங்க டேஸ்ட் உங்க டேஸ்ட் இல்ல. மக்கா அங்க இறைச்சி இருக்கு, இங்க வெளுத்துள்ளி தனியா போட்டு வசக்கி வெளுத்துள்ளி இஞ்சி. வாவ், வேற லெவல் மணக்குது. இது யார் சொல்லி இருந்தது தம்பி உனக்கு இந்த ட்ரக்கு மாஸ்டர்?
அண்ணா சொந்தமா அண்ணா.
ம் அப்ப அடி பிடிக்காது அப்படிதானா?
ஆமா
நல்லா தேங்காய் எண்ணெயில தான் வசக்கணும், அப்பதான் நல்லா மணக்கும்.
ചേച്ചി, അത്
ഞാൻ കല്യാണം കഴിച്ചപ്പോ ഇങ്ങനെ
நல்லா வசக்கியாச்சு.
പാവം, പക്ഷേ
ஆ மக்கா கிச்சன் ரெடி பண்ண பிறகு முதல் சமையல் பாருங்க. நம்ம முதல் கெஸ்டா வந்திருக்காங்க. சரியா
ചേച്ചി മസാല ഇട്ടില്ല ചേച്ചി? ആ മസാല എല്ലാം തോന്നും ഇവിടെ.
மக்கா? அப்ப சமையல் முடிஞ்சு ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க.
ചില ഉപ്പ് സൈഡ് വെക്കണ്ട.
நம்ம இங்க அண்ணன் மாதிரிலாம் இனி அடுத்த சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு.
ഇവിടെ നമുക്ക് വേണോ ശകലം ഉപ്പ്?